வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்று நம்ம பயணம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய வைஷ்ணவ ஸ்தலமான சூளகிரி வரதராஜ பெருமாள் கோவில் நோக்கி. சூளகிரி என்று சொல்லப்படுவதற்கு ஒரு காரணம் உண்டு. சூலம் பிளஸ் கிரி, அதாவது சிவபெருமானின் சூலம் வைத்திருக்கும் மலை என்பதால்தான் சூளகிரி என்று பெயர். ஆனாலும் இங்குள்ள பெருமாள் கோவில்தான் இந்நகரின் பெருமை. இது 1000 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றைக் கொண்ட புண்ணிய ஸ்தலம். விஷ்ணு பக்தர்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு ஆன்மீக அனுபவம் தரும் இடம். புராண கதைகள் மற்றும் வரலாறு. புராண கதை: வரதராஜ சுவாமி தரிசனம். முன்னொரு காலத்தில் ஒரு முனிவர் இங்கு மலையில் தவம் செய்தார். அவர் மனதில் எப்போதும் மகாவிஷ்ணுவையே தியானித்தார். இறுதியில் விஷ்ணு பெருமாள் அருள் வழங்கி, இங்கிருந்தே நான் என் பக்தர்களுக்கு தரிசனம் தருவேன் என்று கூறினார். அப்படித்தான் வரதராஜ சுவாமி என்ற திருக்கோலத்தில் வெளிப்பட்டார். விருப்பம் கொடுப்பவர் என்பதால்தான் வரதராஜா என்று பெயர். பாண்டவர் தொடர்பு. மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது இங்கு வந்து பெருமாளை வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த இடம் இன்றும் பாண்டவர் குளம் என்று அழைக்கப்படுகிறது. சோழர் மற்றும் விஜயநகர காலம். சோழர் காலத்திலிருந்தே இந்த கோவிலுக்கு நன்கொடைகள், நிலங்கள் வழங்கப்பட்டன. சில கல்வெட்டுகள் இன்று வரை காணலாம். பின்னர் விஜயநகர மன்னர்கள் கோவிலுக்கு ராஜகோபுரம், மண்டபம் போன்றவற்றை கட்டித்தந்தனர். கட்டிடக்கலை மற்றும் சிறப்புகள். சூளகிரி வரதராஜ பெருமாள் கோவில் தென்னிந்திய கோவில் கட்டிடக்கலையின் அழகிய சான்று. பிரம்மாண்டமான ராஜகோபுரம் நம்மை மயக்கிவிடும். அதில் தசாவதாரம், புராண காட்சிகள் செதுக்கப்பட்டுள்ளன. மூலவர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் சங்கு சக்கரம் தரித்த நிலையில், தாயார் பெருந்தேவி தாயார், உற்சவமூர்த்தி வரதராஜ சுவாமி வருடாந்திர பிரம்ம உற்சவத்தில் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வருகிறார். பிரகாரங்களில் ராமாயணம், மகாபாரதம் சம்பந்தப்பட்ட சிற்பங்கள், மண்டபங்களில் அழகான தூண்கள், ஓவியங்கள் இன்னும் தெளிவாக காணலாம். கோவிலுக்கு அருகே உள்ள மலைக்குகைகளில் முனிவர்கள் தவம் செய்ததாக கூறப்படும் சில இடங்களும் காணலாம். திருவிழாக்கள். பிரம்ம உற்சவம் சித்திரை மாதம் 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. கருட சேவை, ரத உற்சவம் மிகச் சிறப்பு. வைகுண்ட ஏகாதசியன்று இங்குள்ள ஸ்வர்கவாசல் வழியாக செல்லும் அனுபவம் திருப்பதிக்கு இணையான ஆனந்தம் தருகிறது என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். ஆன்மீக முக்கியத்துவம். சந்தான பாக்கியம் வேண்டி பல தம்பதிகள் வருகின்றனர். வாழ்க்கை வளர்ச்சி, வேலையினில் முன்னேற்றம், தொழிலில் வெற்றி வேண்டியும் பக்தர்கள் வருகின்றனர். மன அமைதி, ஆன்மீக நிம்மதி தேடுபவர்களுக்கு இது சிறந்த தியான ஸ்தலம். மலை அடிவாரத்தில் நின்று பெருமாளை நோக்கி பார்ப்பது கூட ஒரு பெரிய யோக அனுபவம் என்று சொல்கிறார்கள். இங்கு எப்படி செல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இடம்: சூளகிரி, கிருஷ்ணகிரி மாவட்டம். அருகிலுள்ள நகரங்கள்: ஹோசூர் 20 கிலோமீட்டர், கிருஷ்ணகிரி 25 கிலோமீட்டர், பெங்களூரு 60 கிலோமீட்டர். NH 44 நெடுஞ்சாலை வழியாக. பேருந்து வசதி கோசூர், சேலம், பெங்களூரிலிருந்து அடிக்கடி கிடைக்கும்.
அருகிலுள்ள ரயில் நிலையம் ஹோசூர். அருகிலுள்ள விமான நிலையம் பெங்களூரு. உணவு: சூளகிரி புகழ்பெற்ற கம்பு, ராகி, கேழ்வரகு சாப்பாடு மற்றும் நெடுஞ்சாலையில் உள்ள நவீன உணவகங்களும் உள்ளன. சூளகிரி வரதராஜ பெருமாள் திருக்கோவில் பக்தரின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் தெய்வீக ஸ்தலம். சின்னதா தோன்றினால் கூட இங்கு தரிசனம் செய்தால் நம் மனதுக்கு அமைதி, ஆனந்தம் கிடைக்கிறது. வரலாறு, புராணம், திருவிழாக்கள், பக்தி எல்லாவற்றையும் ஒருங்கே கொண்டிருக்கும் அற்புத இடம் இது. நீங்கள் இன்னும் சூளகிரி செல்லாமல் இருந்தால் ஒருமுறை கண்டிப்பாக சென்று பெருமாளின் அருள் பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும். இதுவே இன்று நம்முடைய ஆன்மீக பயணம். மீண்டும் ஒரு புதிய திருக்கோவிலின் கதை சொல்லும் சந்திப்பில் உங்களை சந்திப்போம்.